அனைவருக்கும் வணக்கம். நான் Dr. Arun, Consultant pulmonologist, Meenakshi Hospital, Thanjavur. May 6 நம்ம வேர்ல்டு ஆஸ்துமா டே கொண்டாடிட்டு வரோம். ஸோ இந்த வருட தீம் அப்படின்னு பார்த்தா இன்ஹேலர் தெரப்பி ஃபார் ஆல். ஆஸ்மாங்கிறது பேசிக்லி ஏர்வே டிசீஸ்னு சொல்லுவாங்க. அதாவது சுவாசப்பாதை மெயினாக இன்வால்வ் ஆகிற ஒரு வியாதி. இதற்கு ட்ரீட்மெண்ட்ங்கிறது பார்த்தா மெயினான இன்ஹேலர் மருந்துகள் தான். இன்ஹேலர் மருந்துகள் கொடுக்கறது மூலமாக டைரக்டாக மருந்துகளை சுவாசப்பாதைக்குள்ள கொண்டு போக முடியும். அதனால better asthma control, acute asthma attack என்று சொல்லக்கூடியதை நம்ம அவாய்ட் பண்ணலாம். எஸ்பெஷலி குழந்தைகளுக்கு நம்ம இன்ஹேலர் தெரப்பி கரெக்டான டைமில் ஆரம்பிக்கிறதுனால அவங்களோட சிம்டம்ஸை கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். ஃப்யூச்சரில் ஆஸ்துமா மோசமாகாமல் பார்த்துக்க முடியும். பட் இன்ஹேலர் தெரப்பிக்கான தவறான புரிதல் மக்களிடையே இருக்குது. அடிக்ஷன் உண்டாக்கலாம், மருந்துகள்னால சைடு எஃபெக்ட்ஸ், எஸ்பெஷலி ஸ்டீராய்டு மருந்துகள் இருக்குது, நுரையீரலுக்குள்ள போனால் பல்வேறு சைடு எஃபெக்ட், ஈவன் கேன்சர் கூட உண்டு பண்ணலாம். இது போன்ற தவறான புரிதல்னால எடுக்க வேண்டிய டைமில் இன்ஹேலர் சரியாக எடுக்கிறதில்ல. இதனால ஆஸ்துமா கண்ட்ரோல் ரொம்ப புவராக இருக்கும், எஸ்பெஷலி குழந்தைகளுக்கு. ஃப்யூச்சரில் ஒரு லங் இர்ரிவர்சிபிள் அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்லக்கூடிய பர்மனண்டான மாற்றங்கள் உண்டாகலாம். மல்டிபிள் எக்ஸசர்பேஷன்ஸ், அதாவது சடனான வரக்கூடிய ஆஸ்துமா அட்டாக், சில பேருக்கு இதனால உயிரிழப்புகள் கூட ஏற்படலாம். ஸோ இந்த ஆஸ்துமா டேல இன்ஹேலரை எந்தவித தயக்கமும் பயமுமின்றி நம்ம யூஸ் பண்ண வேண்டும். நன்றி.